இது வந்து கேரளா கேரளா ஸ்டைலில் கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த ஏர்போர்ட் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த இன்டர்நேஷ்னல் இதில் இருக்குது பாருங்கள், கொச்சின் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். அங்கே வெஹிக்கிளெல்லாம் அந்த பக்கத்தில் தான் வரும். இது வந்து வெளியில் போகிற சைடு. இது வந்து கேரளா ஸ்டைலில் கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த ஓடெல்லாம் பாருங்கள். நம்ம ஊரில் எல்லாம் பில்டிங்காக இருக்கும். இது கேரளா ஸ்டைலுங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கு. இங்கே வெயிட் இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கேரளாவில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், அந்த முக்கோண வடிவில் இருக்குது. அதில் ஒரு ஒரு வேல் மாதிரி இருக்குது பாருங்களேன். கீழே மரங்களோட ஏர்போர்ட் நல்லா அழகாக இருக்குது. நம்ம ஊர் ஏர்போர்ட்டில் ரொம்ப வந்து ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். ஆனால் இங்கே இல்லை. இங்கே வந்து தனியாக இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தனியாக இருக்குது. அது இல்லாமல் இங்கே தனியாக டொமஸ்டிக்னு தனியாக இருக்குது. வெஹிக்கிள் பார்க்கிங் பாருங்கள். இந்த அதெல்லாம் வே வெஹிக்கிள் பார்க்கிங் அங்கே போகணும். என்னென்ன வெஹிக்கிள் வருதோ அங்கே தான் ஏறணும். அது ஒவ்வொரு இடத்துலையும் இங்கே பாருங்கள். எங்களுக்கு நாலரைக்கு தான் போர்டிங்னு சொல்லிட்டாங்க. இங்கே ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே பஸ்ஸும் வருது. கேரளா பஸ் நிற்கிது பாருங்கள். கேரளா பஸ் சூப்பர் அழகாக இருக்குது. ஆனால் கேரளா மாடல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த ஊரோட பாரம்பரியத்தை எப்படி காப்பாற்றுறாங்க பாருங்கள். நம்ம தான் பில்டிங் மேலே பில்டிங் இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் அந்த அந்த பில்டிங் ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஒரே மாடலாக தான் இருக்கும். கேரளா ஸ்டைலில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப ஆசையாக பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்து வியந்து போகிற ஒன்று. என் லைவ் என் லைவ் பாரு, லைக் போடு. எனக்கு யாரும் ஒரு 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 ஒருத்தவங்க கூட ல இது போடவே இல்லைங்க. லைக் போடலை, வாட்ச் பண்ணலை. ஆனால் நான் மட்டும்தான் தனியாக பேசிகிட்ருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு கேரளா கேரளாவை எடுத்து போடுறேன். எவ்வளோ கேரளா கஷ்டப்பட்டு போடுறேன். அந்த பாதையெல்லாம் போடுறேன் பாருங்க. இங்கேருந்து கேரளா, தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவில் வந்து நான் லைவ் போடுறேன். அதோட என்னென்னு ஒரு ஒரு ஃபைட்டு ஒன்று நடந்துச்சுங்க. நாங்கள் கேரளாவில் தங்கியிருந்தோம். அந்த ஹோட்டல்காரவங்க ஆயிரத்தி இரநூறுபான்னு கேட்டாங்க. ஒரு பத்து.
ஒரு ஒன் ஹவர் லேட்டாக வந்துட்டோம். உடனே மறுநாள் சார்ஜ் பன்னெண்டு டு பன்னெண்டுன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்ததே நைட்டு பதினோரு மணிக்கு. ஆனால் அவன் கேட்குறான், நீங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கே வந்து வந்து வர வேண்டியது தானே, நீங்கள் பன்னெண்டு மணிக்கு செக்இன் வந்து இப்போ செக்இன் செக் அவுட் வந்து பன்னெண்டு டு பன்னெண்டுன்னு. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் வேறு மறுநாள் பைசா வேறு கொடுக்கணும். உடனே ஒருத்தவங்க சொன்னாங்க நூறுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு. உடனே கேரளா போலீஸு உடனே ஃபோன் எடுத்து அவ்வளோ ரெஸ்பான்ஸ். உடனே அந்த ஹோட்டல்காரங்கிட்ட பேசி அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வார்ன் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இவங்களும் வந்து ரொம்ப எனக்கு ஆதரவாக பேசினாங்க. எதுவும் ப்ராப்ளமாக உங்களுக்கு சால்வ் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டாங்க. கேரளாவுக்கு நூறுக்கு ஃபோன் பண்ணால் திருவனந்தபுரமும் கேரளா தானே, திருவனந்தபுரத்துலேருந்து ஃபோன் வருது. ஏதாவது ப்ராப்ளமான இல்லை ப்ராப்ளம் இல்லை சால்வ் ஆயிருச்சு சார்னு சொன்னேன். உடனே அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. கேட்க நேரில் ஸ்பாட்டுக்கு வரணுமான்னு கேட்குறாங்க. பே பேசிட்டு என்ன விஷயங்கிறத கேட்டுட்டு நம்ம மேலே கரெக்ட் நியாயம் இருக்கா, அவங்க மேலே இதாக இருக்கான்னு கேட்குறாங்க. பர தமிழ் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் பே பேசுனாங்க. அவங்களுக்கு நான் பேசுகிற தமிழ் புரியாமல் தமிழ் பேசுகிறவங்க யாரோ ஒரு போலீஸ் இருந்தாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து பேச சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அதனால தாங்க அந்த ஊர்லக்குன்னு ஒரு மகிமை இருக்குது போல இருக்குது. எல்லாம் டெடிகேட்டாக இருக்காங்க. அப்படியே பஞ்சுவாலிட்டி கீப் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அட்ராக்ட் அவங்கள இழுக்கிற மாதிரியே எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந் நம்ம ஊரில் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. மலையாளிஸ்கிட்ட பத்து நிமிஷம் பேசினா போதும், அவங்க வந்து அவங்க அவங்க பே அவங்க முழுசாக நம்ம நம்பிடுவோம். ஆனால் நம்ம பேசுகிறத அவங்க நம்பவே மாட்டாங்க. அப்படி அப்படியும் இருக்குது. இங்கே வந்து அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இங்கே வந்து எல்லா ஆட்டோக்காரவங்கலேருந்து ஊபர் ஒரு செகண்டுக்கு ஒன்று வரும். ஊபரெல்லாம் எவ்வளோ தூரம்னாலும் போகலாங்க. அவங்க சார்ஜை தாண்டி ஒரு ரூபா கூட கூட கேட்க மாட்டாங்க. அதை விட்டுட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பொண்ணுக்கு ட்ரிப் ஏற்றலான்னு போனாக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் ஃபோர் ஹவர்ஸ் ஆகுமா கன்சல்ட், அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் போ அப்சர்வேஷனில் வச்சுட்டு ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க அவங்க. ஃபோர் ஹவர்ஸுக்கு நாங்கள் இங்கே இருந்தோம்னா அது இதே போயிடும், ஃப்ளைட்டே போயிடும். அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ஊபரில் புக் பண்ணி அங்கேருந்து ரூமுக்கு வந்தால் இந்த ரூமில் உள்ளவன் பன்னெண்டு மணியோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போயிட்டு போனோம். கடைசி வரைக்கும் அந்த ரூமுக்குள்ளேயே போகல. நைட்டு பத்து மணிக்கு போயிட்டு அஞ்சு மணி வரைக்கும் தூங்கினோம். அதுக்கே ஆயிரத்தி ஐநூறு இரநூறுவா போ வாங்கிட்டாங்க. அதான் போலீஸ்காரவங்க கேட்டாங்க, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இது வந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அட்வைஸ் எல்லாம் பண்ணினார் போல இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஒரு லெவலுக்கு வந்தாங்க. ஒரு லெவலுக்கு வந்து காம்ப்ரமைசேஷன் பண்ணி அதை முந்நூறுரூவா வாங்கலை. நாங்கள் உடனே எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஃபோர் தேர்ட்டிக்கு அங்கேருந்து நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். ஏர்போர்ட்டில் வந்து வெயிட் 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 பண்ணுறோம். ரெண்டு மணிக்கே வந்துட்டோம். வந்து சரவணபவன் ஹோட்டலில் சாப்பிட்டோம். கேரளா சாப்பாடு தான். பதினோரு வகை கூட்டோடு கொடுத்தானுங்க. அவியலெல்லாம் கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து இங்கே வந்து உட்காந்துருந்தோம். இங்கே நாலரைக்கு தான் உள்ளே என்ட்ரி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஏழரைக்கு ஃப்ளைட்டுன்றதுனால இந்த எட்டு நிமிஷம் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் இதான் ஃபஸ்ட்டு போட்டேன். ஏன்னா நான் வீடியோ போ இந்த லைவ் போட்டால் போகவே மாட்டேங்குது. இப்போ தான் மொத மொதன்னு போடுறேன். எல்லாம் ஆதரவு கொடுங்க, எல்லாம் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது வரைக்கும் நான் போட்டதே கிடையாது. நான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஸ்கைப்புன்னு ஒன்று எனக்கு யூடியூப்பை பற்றி சரியாக தெரியாது, இருந்தாலும் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதனால் எனக்கு ஹைப்புன்னு ஒன்று இருக்கா பண்ணுங்க. இனிமேல் நான் ஒவ்வொன்றா படிச்சுட்டு உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவாக போடுறேன். எனக்கு இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். நான் இயற்கையை எடுத்து போடுறேன். ஆனால் எல்லாமே ரசிக்கிறீங்க. எனக்கு எனக்கு எல்லாமே வந்து பார்க்குறீங்க. ஆனால் வந்து இது பண்ண லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு கமெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதோட என்ன தேசிய கொடி, ஏர்போர்ட்டில் தேசிய கொடி பறக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், தேசிய கொடி பறக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது. தேசிய கொடி பறக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. தேசிய கொடி இங்கே இருக்கும்போது தேசிய கொடிக்குன்னு ஒரு மகிமை தான். என்ன இந்தியாங்கிற உணர்வு வந்து நம்ம எங்கே போனாலும் இருக்கும். அது கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், எந்த ஊருக்கு போனாலும் நம்ம இந்த தேசிய இந்த கொடி பார்த்தா, தேசிய கொடியை பார்த்தா நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. இது நம்ம ஊர் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு வந்துடுது. கேரளாவில் என்னமோ நம்ம ஊர் மாதிரி வந்து உட்காந்துருக்கோம். நல்லா இருக்குது. டெர்மினல் த்ரீ இருக்குது, டெர்மினல் ஒன்று இருக்குது, டெர்மினல் டூ இருக்குது. டெர்மினல் த்ரீ தாங்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. டெர்மினல் ஒன்று வந்து இங்கே வந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பக்கம் பக்கம் தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே சுற்றி நாங்கள் வந்துட்டோம். எங்கெங்கேயோ போகுது. ஆனால் நம்ம ஊரில் கேரளா கொச்சின் ஏர்போர்ட்டோட சென்னையில் உள்ள ஏர்போர்ட்டு தான் சூப்பராக கட்டியிருக்காங்க. இது வந்து அந்த கேரளா மாடலில் தான் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே மரத்துலையா கட்டியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே மரம் தான். இங்கே பாருங்கள், எல்லாம் மரத்தில் தான் கட்டியிருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் பில்டிங் எப்படி இருக்குது? நம்ம ஊரில் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இன்னும் சூப்பராக. நம்ம சென்னை ஏர்போர்ட்டும் கேரளா ஏர்போர்ட்டு தான் பார்த்துருக்கேன். வேறு எந்த ஏர்போர்ட்டையும் நான் பார்த்தது கிடையாது. எட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிருச்சு, கூடையே போட்டுட்டேன். Thank you மக்களே. சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye. ஐயோ ஐயோ.
வீடியோவே ஆன் பண்ணலையா?
ம்
வீடியோவே ஆன் பண்ணலையா?
ஆமாம்.